ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாவை ஆபத்துலேருந்து கார்த்திக்கை அடிச்சுட்டு மாயாவும் கதிரும் வந்து காப்பாற்றுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் யாரும் வராங்களா என்ன ஏதுன்னு அப்படியே வந்து நடந்து போயிட்டுருக்காங்க ரோட்டில். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தனா வந்து திரும்பி பார்க்குறப்ப என்ன இது, நம்ம சிவராமன் சித்தப்பா ச பைக் சத்த மாதிரியே இருக்குது அப்படின்னு திரும்பி பார்த்தா கரெக்டாக வந்து ஆஹா இவர் எதுக்கு நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறா, ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு தனா எங்கே போகிற அப்படின்னு நில்லுன்னு சொல்கிறப்ப டக்குன்னு பார்க்குறதுக்குள்ளே வந்து ஒரு மரத்துக்கு பின்னாடி வந்து போய் ஒளிஞ்சுக்கிறாங்க நம்ம தனா. அந்த சமயம் கரெக்டாக வந்து பைக்கை நிப்பாட்டிட்டு வந்து சுற்றி முற்றி தேடுறாங்க. தனா வந்து சிவராமனுக்கு தெரியாமல் வந்து பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த சமயத்தில் மரத்துக்கு பின்னாடி கீழே வந்து நெளிஞ்சிக்கிட்டே வர்றது ஒன்று தனாவை வந்து லைட்டாக வந்து பண்ணிட்டு போயிடுது. அதை பார்த்தோன்னே வந்து தனாக்கு அந்த விஷயத்தை வந்து பெருசாகவே எடுத்துக்காமல் அப்படியே கார்த்திகை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவராமனை ஏமாற்றிட்டு எப்படியோ கார்த்திகை பார்க்கறதுக்காக கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து தனா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக என்னை வந்து இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு வர வைக்கிறீங்க, நான் தான் உங்களை வந்து பார்க்குறதுக்கே விருப்பம் இல்லை, உங்களை மறந்துட்டேன்னு அன்றைக்கே ஊர்லேயே சொன்னேன்ல, அதுக்கப்புறம் எதுக்கு என்னை தேவையில்லாமல் நீங்கள் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, என்ன தனா பேசுகிற, உனக்கும் என் மேலே வந்து இல்லை காதல்லாம் வந்து இனிமேல் அவ்வளோதானா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழணும்னு நான் எவ்வளோ கனவு கண்டிருக்கேன், நீ என்னடானா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் பழசையே வந்து பேசுனதையே திரும்ப திரும்ப பேசி வந்து என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, நான் தான் சொல்லிட்டேன்ல, அப்போ நீ கதிரை வந்து விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணி அவங்க கூட வந்து சந்தோஷமாக வாழலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படிங்கிறப்ப, அது இந்த ஜென்மத்திலே நடக்காது, நான் கதிரை வந்து ஏற்றுக்கவே இல்லை, அப்புறம் எதுக்கு இந்த கழுத்தில் வந்து தாலியை வந்து கை மாட்டிக்கிட்டு வச்சிருக்க, ஊருக்காக வந்து சேர்ந்து வாழணும்னு வந்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கியா, அவன் தான் வேண்டான்னு முடிவு எடுத்துட்டேன்னா அப்புறம் வந்து விவாகரத்து பண்ணிவிட்டு என்ன கல்யாணம் பண்ணிவிட்டு நம்ம சந்தோஷமாக இருக்க வேண்டியதானே, உங்களுக்கு ஒரு தடவை சொன்னால் புரியவே புரியாதா, நான் இதை வந்து அப்புறம் பஞ்சாயத்தில் சொன்னது தான் இப்பயும் சொல்கிறேன், எங்கள் அப்பா அம்மாவோட கௌரவத்துக்காக வந்து நான் இந்த தாலியை வந்து ஏற்றுக்கிட்டேன், மற்றபடி நான் வந்து அவங்க கூட சந்தோஷமாக வாழ்கிறேன் வாழல அதெல்லாம் விட்டுருங்க, அது என்னோடய விதிப்படி நடக்கட்டும், நீங்கள் என் விஷயத்தில் வந்து இனிமேல் தலையிடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அதை மட்டும் கேளு அப்படின்னு சீக்கிரம் சொல்லுங்கள் எனக்கு வீட்டுக்கு போகணும் நேரமாகுது அப்படின்னு தனா வந்து சொல்லிகிட்டு இருப்பேன். அவர் சத்தமே இல்லாமல் கையில் வந்து ஒரு பொருள் வந்து எடுக்கிறாங்க கார்த்திக். அந்த சமயத்தில் பார்த்தா தனாவுக்கு வந்து லைட்டாக வந்து அந்த நெளிஞ்சிட்டு வந்தது வந்து தனாவை வந்து பண்ணதுனால வந்து தலை சுற்ற ஆரம்பிச்சிருது. டக்குன்னு பார்த்தா அப்படியே சாஞ்சிடுறாங்க. சாஞ்சோன்னே வந்து கார்த்திக் மேலேயே வந்து விழுந்துடுறாங்க. என்னடா இது, நம்ம எதுவுமே செய்யலை, இவளே வாங்கிட்டா, சரி விடு இவ்வளோ முதல்ல அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அழைச்சிட்டு வந்து அப்படியே வந்து தூங்க வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தா கரெக்டாக வந்து என்ன இவ வந்து நம்ம எதுவுமே செய்யாமல் இருக்கா அப்படின்னு ஒரு செகண்டை வந்து தனா வந்து நடிக்கிறாளோ ஒரு வேளை அப்படின்னு சொல்லி கிட்டக்க வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து ம அவங்க வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி நமக்கு வந்து நடக்கிறதெல்லாம் ச இல்லை சாதகமாகவே நடக்குது அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் அந்த இடத்துல முடிவு பண்ணிவிட்டு பார்த்தா இந்த தனா கிட்ட இருக்கிற இந்த தாலி வந்து கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது, அதை முதல்ல வந்து எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எடுக்கலான்னு வராங்க. அந்த சமயம் சிவராமன் வந்து சுற்றி தேடி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவரால் வந்து தனா வந்து கண்டுபிடிக்க முடியல. சரி, மாயாவும் கதிரும் வந்து அந்த சமயத்தில் நிச்சயமாக தனாவை ரூமில் வந்து தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல அப்படின்னோடனே நிச்சயமாக அவனை தேடி தான் போயிருப்பா, அவன் ஏதாவது பொய் சொல்லி வர வச்சிருப்பான், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து தனியாக வந்து கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும்ல அந்த இடத்துக்கு தான் நிச்சயம் வர சொல்லியிருப்பான், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டுட்டு கரெக்டாக வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. செம மாசம். அந்த சமயத்தில் கார்த்திக் வந்து கரெக்டாக தனா கையை வந்து இப்படி தொடலான்ட்டு போகிறாங்க. உடனே வந்து கதவை திறடா அப்படின்னு சொல்லிட்டு கதவை உடச்சிட்டு கா கார்த்திக்கும் பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. கதிர் மாயாவும் பார்த்தோன்னே அடி வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்ப வந்து த மாயா வந்து கரெக்டாக பார்க்குறாங்க. தனா எதுக்காக என்னடா பண்ண அப்படின்னு கேட்குறப்ப அப்புறம் தான் வந்து தனாக்கு உடம்பு முடியல, காலில் இந்த மாதிரி வந்து நெளிஞ்சிட்டு இருக்கிறது பண்ணியிருக்குன்னு தெரிஞ்சோடனே வேகமாக முதல்ல வந்து தனாவை காப்பாற்றுவோம், அதுக்கப்புறம் இவன்கிட்டலாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் வந்து மாயாவும் வேகமாக தூக்கிட்டு வராங்க. அப்போ சிவராமனும் வராங்க. அதோட எபிசோடு முடியுது.